தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் மூர்த்தியை மிரட்டினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அமைச்சர் மூர்த்தியை மிரட்டினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அமைச்சர் மூர்த்தி மதுரை மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக விவசாயம்தான் பார்த்து கொண்டிருந்தார். பெரிய அளவில் சொத்துக்கள் கிடையாது. இவர் திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராகி தற்பொழுது பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரான பிறகு கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் சேர்த்துள்ளார் கொள்ளையடித்து. சமீபத்தில் அவருடைய மகன் திருமணத்தை கூட 1000 கோடி ரூபாய் செலவு செய்து மதுரையில் நடத்தி வைத்தார். அந்த அளவுக்கு தடபுடலாக நடத்தி வைத்தார். தற்பொழுது மதுரையில் இன்னொரு அமைச்சர் இருக்கிறார், PTR Thiagarajan. அவரை டம்மியாக்கிவிட்டு மூர்த்தி தன்னுடைய கையை ஓங்கி வளர்த்து விட்டார். தற்பொழுது மதுரையில் மூர்த்தி சொல்வதுதான் நடக்கிறது. அறிவாலயமும் மூர்த்தி சொல்வதைத்தான் கேட்கிறது. மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்ற பொறுப்பு மூர்த்திக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்காக வேண்டிய பண செலவுகளையும் செலவழிப்பதற்கு மூர்த்தி கைவசம் பணங்களை சேர்த்துள்ளார், தயாராகியுள்ளார். 10 தொகுதிகளிலும் திமுக வெல்வோம் என்று இருமாப்புடன் கூறி வந்தது. ஆனால் மூர்த்திக்கு தற்பொழுது மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. ஆம், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன்னுடைய மாநில மாநாட்டை, இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்துகிறார். இது மூர்த்திக்கு கொடுக்கப்பட்ட மிரட்டலாகவே பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடத்தப்போவதாக வந்த செய்தியை கேட்டு அமைச்சர் மூர்த்தி மிரண்டு போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். திமுகவின் கோட்டைக்குள் ஓட்டை விழுந்து விட்டது. திமுக ஓட்டு வேட்டை இனிமேல் கிடையாது. திமுக நடையை கட்டுவதுதான் வேலை. மதுரையில் திமுக கைவோங்கி இருந்தது என்று சொல்லலாம். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு திமுகவின் கனவை சிதைத்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே விக்கிரவாண்டியில் பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடினர். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகிறது. இந்த மாநில மாநாடு தவெகவுக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும், தென் மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய பலத்தை அதிகரிக்க உதவும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக மதுரையை நோக்கி குறிவைத்துள்ளது தமிழக வெற்றி கழகம். மதுரை மேற்கு தொகுதியில் விஜய் வெற்றி போட்டியிடுவார் என்று கூறப்படுகிற சூழ்நிலையில் மதுரையில் தமிழக வெற்றி கழகம் மாநாட்டை நடத்தியிருப்பது திமுகவுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துள்ளது. திமுகவில் ஏற்கனவே அங்கே இளைஞரணி கிடையாது, முதியவர்கள் மட்டும்தான் உள்ளார்கள். மாணவரணி கிடையாது, கிரடு கட்டதாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் திமுகவுக்கு கட்சியில் வேலை பார்க்கறக்கே ஆள் கிடையாது. இப்பொழுது இளைஞர்கள் எல்லாம் சீமான் பின்னாலும் தமிழக வெற்றி கழகத்தின் பின்னாலும் சென்று விட்டார்கள். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் இங்கே மாநில மாநாட்டை நடத்துவது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்துள்ளது. இந்த மாநாட்டுக்கு பிறகு திமுக எப்படி எழப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா திமுக மிக சோர்ந்து போய் உள்ளது.
அந்த மாநாடு குறித்த அறிவிப்பை கேட்ட உடனே திமுக சோர்ந்து போயிருக்குது. 10 தொகுதிகளும் வெற்றி பெறுவோம் என்று சொன்ன திமுக மதுரையில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறுமா என்ற ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியுள்ளது. இதுக்கு காரணம் தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாநாடு தான். மதுரை மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாநாடு அறிவிப்பு திமுகவுக்கு, குறிப்பாக மூர்த்திக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துள்ளது.